நிச்சயமாக இது ஒரு பாதிப்பும் இருக்காது. ஓரளவுக்கு எப்படி சொல்கிறதுன்னா படிப்பு நல்லாவே இருக்குன்னு எடுத்துக்கலாம். படிக்கவே மாட்டுக்கிறாங்களா, படிப்பாங்க. ரெண்டாவது விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்குதுங்களா, இதெல்லாம் கம்மியாயிடும். அது போக வந்து கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக பண்ணுறாங்களா, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி. இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறில் உட்காந்துருக்கிறார். இருபத்தி மூணு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக இது எப்படின்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது ரெண்டே வகை தான், ஒன்று கொடுக்கறது, ஒன்று ஒன்று வாங்குறது. மீன ராசி நேயர்களே, மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? மீன ராசி யாருடைய ராசி அப்படி பார்த்தா குருவுடைய ராசி. பொதுவாகவே குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கே முக்கியமாக யார் முக்கியமானவரோ குரு தான். ஒரு ஜாதகத்தில் குரு மட்டும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்ற மாதிரி கண்டிப்பாக பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் அதாவதுன்றது பார்க்கும்போது மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னா இப்போ நடக்கக்கூடிய இந்த ஜென்ம சனியில் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இருக்காது. இதுக்கு என்ன காரணம்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரத்தில் இருக்கும்போது பெருசாக ஒன்றும் சிரமமெல்லாம் கொடுக்க மாட்டார். வக்கரம்னா முதல்ல என்ன, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். இப்போ நூறு டிகிரியில் இருக்கிறாரா, தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஆறு இப்படி ரிபேஸில் வர்றது தான் வக்கரம். இயல்பு நிலையிலனா நூறில் இருந்தாருன்னா நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு முன்னோக்கி போகும். பொதுவாகவே பார்த்தா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஜென்ம சனி ஒன்றும் உங்களுக்கு பெருசாக கஷ்டத்தை தராது, நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு வர வேண்டிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதல்ல குருவுடைய நட்சத்திரமான பூரிட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரிட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த meena rasi. இந்த மீன ராசிக்கு இந்த உடைய புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அப்படின்னா meena rasi அப்படின்றது குருவுடைய ராசி இருந்தாலும் இப்போ குரு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம், மாதிரிஸ்தானம், அம்மாவுடைய வீடு அது. அது போக ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய அதாவதுன்றது பிதிருஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய். இப்போ செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகம் எட்டில் போய் கெட்டு போச்சா வேலை செய்யாது. ஆனால் உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி எட்டில் போய் உக்காரும்போது நிச்சயமாக இது ஒரு பாதிப்பும் இருக்காது. ஓரளவுக்கு எப்படி சொல்கிறதுன்னா படிப்பு நல்லாவே இருக்குன்னு எடுத்துக்கலாம். படிக்கவே மாட்டுக்கிறாங்களா, படிப்பாங்க. ரெண்டாவது விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்குதுங்களா, இதெல்லாம் கம்மியாயிடும். அது போக வந்து கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக பண்ணுறாங்களா, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி. இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறில் உட்காந்துருக்கிறார். இருபத்தி மூணு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக இது எப்படின்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது ரெண்டே வகை தான், ஒன்று கொடுக்கறது, ஒன்று ஒன்று வாங்குறது. சம்பளம் கொடுக்குறவங்க யார்? முதலாளி. சம்பளம் வாங்குறவங்க யார்? லேபர்ஸ். அப்போ சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதத்தில் இருபத்தி மூணு தேதி வரைக்கும் சம்பள உயர்வு, கைத்தட்டல், பாராட்டுகள், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சுக்கிரன் அதே மாதிரின்றது யாருன்னா வண்டி வாகனம். இப்போ நிறைய பேருக்கு வண்டி வாகனம் வாங்கணுன்ற ஆசை இருக்கும். சனியில் வாங்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ சனிதை வக்கரத்துக்கு போயிட்டார் இல்லையா, அதனால் வண்டி வாகனம் வாங்குறதோ மாற்றுறதோ புதுப்பிக்கிறதோ இப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் மீண்டும் இயல்பு நிலைக்கு வராத முன்னே இது செஞ்சுக்கிடணும், சரியா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும், அதாவது ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுலேயே இருக்கிறாரு. ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துலையே உக்காந்துருக்கிறார். அப்படின்னா அதாவது பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தா திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் சூப்பராக இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துலையே ஒரு கிரகம் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உக்காந்து உச்சமடைகிற ஒரே ஒரு கிரகம் யாருன்னா இந்த புதன் மட்டும்தான். வேற எந்த கிரகமும் தன் சொந்த வீட்டில் உச்சம் ஆகிறதே இல்லை. அப்போ கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் தான் இந்த புதன் பகவானு. கிரிமினல் மைண்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேச்சாளர்களாக இருப்பீங்க, சிந்திக்கக்கூடிய குணமாக இருக்கும், ஏதாவது ஒன்று மனசில் போட்டு ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாருன்னா பதினேழு தேதிக்குள்ளார நாங்கள் ஒரு பொண்ணு பார்த்தோங்க, ஆனால் கொடுக்குறோம் நாங்கள், அப்புறம் நின்று போச்சு. அதே மாதிரி ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அமைஞ்சது, ஆனால் அவங்க டைம் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயமெல்லாம் பதினேழு தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு மாறுறதுக்கோ கிடைக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பு உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும். ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஏழாம் இடம் சொல்கிறது வந்து கலஸ்தரஸ்தானம்.
அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த பொது பலனில் உங்களுக்கு நிச்சயமாக சில மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த ஏழாவது வீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கரெக்டாக சூரியனும் உட்காந்துருக்கிறாரு. சூரியனும் புதனும் ஒன்றா இணைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலத்தில் இப்போ நீங்கள் வெளிநாடுக்கெல்லாம் முயற்சி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா புதனும் சூரியனும் ஒன்றா சேர்ந்தால் புதன் ஆதித்ய யோகம், அந்த யோகத்தில் வெளிநாடு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த பயணம் நல்லா இருக்கும், வெளி மாநில முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்களை இந்த உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பதினேழு தேதிக்குள்ளார நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ சூரியன் வந்து கரெக்டாக இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம், பெருமாளுக்கு உகந்த மாதம். முடிஞ்ச வரைக்கும் திருப்பதி போயிட்டு வாங்க, உங்களுக்கு திருப்பம் நடக்குன்னு சொல்லுவேன். அது போக பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருந்தால் கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை, ஏன்னா புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நாலு சனிக்கிழமை வரும். அந்த நாலு சனிக்கிழமைலேருந்து பார்த்தா பெருமாள் கோயிலுக்கு வந்து விரதம் பிடிச்சி நீங்கள் வந்து கட்டன்றது சாமி கும்பிட்றது இது ரொம்ப நல்லது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாகாளி அமாவாசை வருது. வருஷத்துலேயே பார்த்தா மூணு அமாவாசை முக்கியமான அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையில் இது வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வர வேண்டிய அமாவாசை, அதாவது புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி மாகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு காலகட்டம். இறந்தவங்களோட ஃபோட்டோ வீட்டில் வச்சு ஒரு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு விரதம் விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இறந்தவங்களே நம்ம வீட்டுக்கு சாமியாக வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இறந்தவங்களே நம்ம வீட்டில் பிள்ளையாக பிறப்பாங்கன்றது ஒரு ஐதீகம். முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது இந்த மாதத்தில் மூணு விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா மாகாளி அமாவாசைக்கு இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது சனிக்கிழமை விரதம் பிடிங்க, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். மூணாவது உங்களுக்கு வந்து சனி பகவான் சிரமத்தை கொடுத்துட்டு இருந்த ஒரு வக்கரத்துக்கு போயிட்டாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த சனி பகவானுக்கு உகந்தது வந்து காகம். எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு எள் தீபம் பொருத்துங்க, நவகிரகத்தை சுத்துங்க, பொறுமையாக செயல்படுங்க, கோபத்தை குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எது செய்யலாம்னு ஆரம்பித்தாலும் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், புத்திர செல்வங்கள் பெருகும். அது போக உங்களோட உடல் உபாதைகள் முதல்ல குறையும். சரிங்களா? மெயினாக உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாமே பொது பலன். ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கணும்னா நான் முன்னே சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் வேறு.
இப்போ குரு வந்து என் ஜாதகத்தில் இப்போ magaram த்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஜாதகத்தில் சிம்மத்தில் இருக்கலாம், மேசத்தில் இருக்கலாம், மீனத்தில் இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு இடத்துல இருக்கும். இது போல் ஒவ்வொருத்தர் ஜாதகம் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க நம்ம ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.